அந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம அனைவரும் சுதந்திர நாட்டில், இந்திய நாட்டில் அனைவரும் வசித்துக் கொண்டிருக்கிறோம். கல்வி, மொழி, இனம், நாடு அனைத்திற்குமே சுதந்திரத்தின் உரிய மக்களாக திகழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம் இந்த இந்திய நாட்டில். ஆனால் ஒரு சில பட்சத்தில் பார்க்கும் பொழுது வார்டு வாரியாகவும் நமது மாநில அளவில் பார்க்கும்போது மக்களுக்கு உண்டான அடிப்படை உரிமைகள் இன்றளவுமே சுதந்திர அளவில் கிடைக்கல அப்படின்றத என்னுடைய இந்த கருத்தை நான் பதிவு செய்யறேன்.
மேடம், வார்டு உங்க வார்டு மட்டும் தான் ஈசிஆர்ல ஏழு கிலோமீட்டர்.
பாத்தீங்கன்னா ஏழு கிலோமீட்டர் இருக்கிறதுனால எல்லா வசதிகளுமே ஹெட் ஆபீஸ் அளவுல சிறப்பாக நடைபெற்று கிடைக்கல.
ஆமா, ஏழு கிலோமீட்டர் பெரிய வார்டு இருக்குது.
விஐபி சைடு ஏதாவது ஒரு பிஜிஆர் கம்ப்ளைண்ட் அதெல்லாம் வரும்போது மட்டும் சிறப்பான முறையில அதிகாரிகள் ப்ரெஷர், அதாவது அவங்க கொடுக்குற ப்ரெஷர்ல வந்து இதை செய்யறாங்கன்றதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேனகர் சொல்ற மாதிரி வசதி வசதி பட்டவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஈசிஆர்ல ஏழு கிலோமீட்டர் ரோடு இருக்கும்.
ஆமா, வசதி படைத்தவர்களுக்கு மட்டும்தான் அந்த அளவுல வந்து நடைபெறுது. ரோடு வசதியாகட்டும், குடிநீர் வசதியாகட்டும், மின்சார பொருட்கள் ஆகட்டும், மற்ற எல்லா வசதியுமே ஆகட்டும், மக்கள் இந்த அளவுல வந்து ஏழை ஏழையாக தான் இருக்காங்க, பணக்காரங்க பணக்காரங்க தான் இருக்காங்க. இந்த அளவுலுமே வந்து இது எங்களுக்கு மன உளைச்சலும் மட்டும் இல்லாம அதிக புகார்கள் வரும்பொழுது கஷ்டமா தான் இருக்கு.
இல்லம்மா, இது வந்து இல்ல இல்ல நீங்க சொல்றீங்க எதுல சொல்றீங்கன்னு தெரியல. எல்லோருக்கும் எல்லாம் சொல்லிட்டு நடந்த ஆட்சி.
ஆமா, அப்படி கிடையாது, அப்படி இல்ல.
இல்ல இல்ல, அப்படி இல்ல. ஏதோ ஒரு சூழ்நிலையில ஏதோ ஒரு பட்சத்துல ஒரு அதிகாரி வந்து அங்க ரோடு போடுறதுக்கு முன்னுரிமை கொடுத்துருக்கலாம். பட் வந்து இப்போ நம்ம வந்து இல்லம்மா, இல்ல இல்ல, நீங்க தகவல் தகவல் சொல்லலன்னு சொல்லுங்க, நாங்க வந்து
அதாவது ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு இன்ஃபர்மேஷன் ஒண்ணு இருக்கு, அது கூட கிடையாது.
ஐஏஎஸ் எங்க இருக்கிறாங்க?
ஒத்துக்கிறோம்.
ஓகே, இல்ல அந்த அந்த பேசிக்ல பண்ணும் பொழுது
அது தகவல் சொல்ல சொல்லி ஏசி சார் மூலியமா அந்த குறை
அதுல ஒரு இன்னும் பத்து பேர் நைட் மாஸ் கிளீனிங் கண்டினியூஸாக நடக்குது.
எங்க கூட ஒரு மூணு பேர் இருக்கா, நல்லா அவங்க வந்து இப்ப
நம்ம நம்ம இதுல ஒரு மூணு பேர் இருக்காங்க.
சார், ராஜா சார், ராஜா வந்து செய்யணும்.
இல்ல சார், இப்போ இப்போ நம்ம இருபத்தி ஏழு
ஸ்கூல் சார் எல்கேஜி டு அஞ்சாவது வரைக்கும் இருக்கு. கிளாஸ் ரெண்டு தான் இருக்கு.
ஆமா, ஒரே நிமிஷம். அவங்க என்ன மாதிரி தான்
இப்போ அஞ்சாவது வரைக்கும் இருக்குதுண்ணா. அதுல வந்து ரெண்டு கிளாஸ் ரூம் தான் இருக்கு. நம்ம இப்ப ஃபண்ட் அலாட்மெண்ட் பண்ணி கிளாஸ் புதுசா கட்டுறதுக்கு அங்க இது பண்ணிருக்கோம். விரைவில் நடக்கணும் சார் அது. ஏன்னா குழந்தைங்களுக்கு அங்க மேல் கசிவு வேற அதிகமா இருக்கு பள்ளியில.
மேடம், உங்களுக்கு ஒரு ஃபண்ட் ஒன்று கொடுத்தீங்க, அது ரெண்டு கிளாஸ் ரூம் கொடுத்துருக்கீங்க.
ஆமா ஆமா, ரெண்டு கிளாஸ் ரூம் கொடுத்துருக்கோம்.
எந்த எந்தங்க சார்?
ஏ சைட்ஸ்
அதே சைடு இப்போ அடிஷனல் கிளாஸ் ரூம் அவங்க கேட்கறது.
இது பனையூர் குப்பம் ரெண்டு கிளாஸ் ரூம் இப்ப புதுசா கட்டணும்.
சரி மேடம்,
நம்ம எதிர ஃபண்டு கொடுத்துருக்கோம்.
ஆமா, அது வந்து ஃபண்டு கொடுத்துருக்கீங்க மேடம், கரெக்டாக கொடுத்துருக்கீங்க. அது ஏஎஸ் ஆயிடுச்சு, அது அமிச்சிட்டோம் நாங்கள், அப்ரூவல் அமிச்சிட்டோம்.
அது சரிங்க சார். பண்ணாமலே இருக்கு. என்ன நிலைமை சார் அது? பனையூர் குப்பம் எல்லா ஸ்கூலுக்கும் பண்ணிட்டோம். பனையூர் குப்பம் மட்டும் பெண்டிங்ல இருக்கு. எதனால அது?
அந்த கான்ட்ராக்ட்
இல்ல மூணு மாசமா இதுதானே சொல்றீங்க. இப்ப மழைக்காலம் இல்லையா?
ஓப்பன் டெண்டர் யார் கான்ட்ராக்ட் வந்து ஒர்க் ஆகும்.
இல்ல இது இந்த ஸ்கூல் சார் ரெண்டு கிளாஸ் ரூம் தான் மேல லீக் ஆகுது, மழை தண்ணி உள்ள வந்துரும்.
சரி, ஓகே, சரி.
பாத்ரூம் சரியில்லை சார். யூரினல் வந்து குழந்தைங்களுக்கு டைல்ஸ் எல்லாம் வெடிச்சு போயிட்டு ரொம்ப தண்ணி கொப்பளிக்குது அங்க. ரெண்டு ஸ்கூல் மெயின்டெனன்ஸ் பண்ணியாச்சு. உதண்டி ஸ்கூல், மலையூர் பனையூர் குப்பம் இருக்க ஸ்கூல் மட்டும் ரொம்ப லேட் சார்.
இது என்ன ஸ்டேட்டஸ்?
ஓ nine point one
சரி,
எப்படி
ஓகே, முடிஞ்சது முடிஞ்சது முடிஞ்சது.
இல்லையா ஆர்டிசி சார், அதை எப்படி தயாரிச்சுட்டு போட்டுருவீங்களா?
விசாரிச்சு
வச்சுட்டு அதை ஒரு மூணு மூணு மாசத்துக்குள்ள வந்துருங்களா என்னன்னு கேட்டேன்.
ஒரே மாசம் வந்துடும்.
ஒரே மாசத்துல வந்துடும். ஓகே சார். மாமன்ற உறுப்பினர் அந்த சமுதாய நலக்கூடம் கட்டணும் சார், ஃபண்டுல நைனார் குப்பத்துல மணமகன் அறை மணமகள் அறை இல்ல, டைனிங் ஹால் இல்ல.
ஓகே சரி
ஆல்ரெடி எஸ்டிமேட் போட்டது, ஒர்க் ஆர்டர் இன்னும் வரல இருக்கு, வெயிட்டிங்ல இருக்கு.
ம்
அந்த எந்த ஒரு ஃபங்க்ஷனும் பண்றதுக்கு கஷ்டமா இருக்கு சார்.
இப்போ கன்சல்டன்ட் கொடுத்துருக்கோம் மேடம். அவங்க எஸ்டிமேட் கொடுத்து தரேன்னு சொல்லியிருக்காங்க.
இல்ல இல்ல அது கம்யூனிட்டி ஹால் எக்ஸிஸ்டிங் இருக்குது. அது
ஆமா, அதுக்கு மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் கேட்குறோம்
அதுக்கு ஏன் கன்சல்டன்ட்
இல்லை சார். அவங்க லோன் இது என்ன இது கொடுத்துருக்கோம்.
இப்போ ஆர்டிசி சார் இன்ஸ்பெக்ஷன் வந்தாரு இல்லைங்களா, தற்சமயம் ஐஎல்பி கட்டுற ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. இது எப்போ சார் ஸ்டார்ட் பண்ண போறீங்க?
இல்ல, அது லெட்டர் வருது, நல்ல ஸ்டேஜ்ல இருக்கு.
அவங்க கன்சல்டன்ட் ஒருத்தர் வந்து பார்த்தாங்க மேடம். சிஆர்செட்ல அப்ரூவலுக்கு நம்ம மூவ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அட்லீஸ்ட் அந்த மூணு ரெண்டு மூணு இது வந்துடும். ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் லெவல் நம்ம கிளியர் போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் பொல்யூஷன் கண்ட்ரோலுக்கு
இல்ல சார், இப்போ பருவ
சொன்னாங்க.
இல்லை, அது கொஞ்சம் கஷ்டம் மேடம். ஏன்னா அட்லீஸ்ட் மூணு லெவல் மேடம். அது பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு, அடுத்து டிஸ்ட்ரிக்ட் லெவலில் ஒரு மீட்டிங், ஸ்டேட் லெவல்.
ஆஹா ஐஎல்பி கட்டுறது போடுறது கூடவா சார்?
ஆமா மேடம், மேனேஜ் டிராயிங் கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி நம்ம அவங்க சிஆர்எஸ் கிளியரன்ஸ் அப்ளை பண்ணுவோம். பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு அது ரெடி பண்ணிட்டு இருக்கோம்.
சரி.
நீங்க கொடுத்துருங்க, மண்டே கொடுத்துருவோம்.
இல்ல சார், இது ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்களா, இன்னும் அந்த ப்ராசஸ் முடியலையா?
மண்டே இப்பதான் இனிஷியேட் பண்ணியிருக்கோம். ஒரு வருஷமா பண்ணல, ஓப்பனா சொல்லிடுறேன்.
ஓகே சரி.
இப்போ இனிஷியேட் பண்ணிருக்கோம். அடுத்த வாரம் லெட்டர் கொடுத்துருவோம்.
இல்ல ரெண்டு வருஷமா ஏன் பண்ணல?
பண்ணல இப்போ வந்து
இல்ல சார், ஒரே நிமிஷம். குப்பம் பனையார் பண்ண சொல்லுங்க. அப்புறம் சார் சிஐ ஒர்க்கர்ஸ் வந்து சார் மூணு பேர் இங்க சைன் பண்றாங்க சார். இப்போ பாத்ரூம் மெயின்டெனன்ஸுக்கு நம்ம தான் சிஐ ஒர்க்கர்ஸ் தான் போயிட்டு பாத்ரூம் வாஷ் பண்றாங்க. அஞ்சு டாய்லெட் இருக்கு என்னுடைய வார்டுல. அஞ்சு டாய்லெட்டுக்கும் ஒர்க்கர்ஸ் அனுப்பும் போது மொத்தம் நாலு பேர் தான் இருக்காங்க. அப்ப நாலு பேர்ல ரெண்டு பேர் நான் பாத்ரூம்லாம் வாஷ் பண்ண மாட்டேன்னு சொல்றாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க மூணு பேர் கையெழுத்து இங்க போட்டுட்டு இருக்காங்க வெளியே. அந்த மூணு பேரையே எங்க வார்டுக்கு அனுப்பணும் சார்.
இல்ல மேடம், டூ வீக்ஸ் போய் எதாவது ஆர்டிஸ்ட் சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி வாங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் வீக் லெட்டர் வந்துடும். அவங்க அவங்க நீங்களும் வாட்ச் பண்ணுவாங்க, அவங்க நீங்க பார்த்துக்குவாங்க. அது வரல பிரச்சனை இல்லை, இந்த ஏற்பாடு
இப்ப அப்ப ரெவன்யூ ரெக்கார்டு இருந்ததா அந்த காலகட்டத்துல
இல்ல,
மேடம், அது வந்து ரெவன்யூ ரெவன்யூ தான் கொடுக்கணும் மேடம்.
இருந்ததா?
அவங்க வந்து
சரி, அந்த ரெவன்யூல ரெக்கார்டு இல்லைன்னா அதுக்கு முன்னாடி சம்பந்த அதிகாரிகள் அதை முயற்சி எடுக்கலாம் இல்லையா?
அதுதான்மா, அது ரெவன்யூல ரெக்கார்டு இல்லாததுனால சார் என்ன பண்ணாங்க, உடனடியாக சரி நம்ம கான்கிரீட் போட வேண்டாம், நம்ம ஐ வச்சே நமக்கு இந்த ரோடு ரெவன்யூல ரோடு ரெஜிஸ்டர் வாங்க வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. அது அதுக்கப்புறம் தான் சார் வந்து ஐஎல்பி எடுத்தாங்க.
இல்ல, அதான் வந்து இந்த டிராயிங் வாங்கிட்டோம் மேடம். அது வாங்குறது பெரிய விஷயம். அது பேஸ் பண்ணி நாங்க கொடுத்துறோம். பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு கிளியரன்ஸ் letter
பருவமழை அது மட்டும் லாஸ்ட் ஒன்
contract
Rama estimate அமைச்சிருக்கோம் மேடம்.
என்ன இல்ல ஒர்க் பண்ற விருப்பம் இருக்கா இல்லையா அவருக்கு?
அவர் கேளுங்க சார்.
இருக்கா இல்லையா?
அவர் நானே கான்டாக்ட் பண்ணி பேசுறேன் சார்.
இல்லைன்னா அவருடைய ஒர்க்கை கேன்சல் அலாட்மெண்ட் பண்ணா.
அவர் வர வரேன்
எந்தெந்த வார்டுல வந்திருக்காரு அவரு?
எல்லா வார்டும் இருக்கு மேடம்.
அவரே பேசினார் மீட்டிங்ல. அவர் ஒன் வீக்ல ஆரம்பிச்சு முடிச்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இன்னும் ஆரம்பிக்கல இல்லையா?
ஆரம்பிக்கல சார்.
நீங்க நோட் போட்டு கொண்டாங்க, ஆர்டிஸ்ட் இடம்
போட்டோ எடுத்துட்டு கலெக்டர்.